ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உலகில் அமைதி நிலவ வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச நீதி கவுன்சில் மற்றும் எழுத்தாளர் ஆணையத்தின் தலைவராக உள்ள மூத்த வழக்கறிஞர் ஆதிஷ் சி அகர்வாலுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளார். அதில் சர்வதேச அளவில் அமைதி நிலவுவது மிகவும் அவசியம் என்றும் இது ஒளிமயமான எதிர்காலத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோக்கத்திற்காக அனைவரும் ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டும் என்றும் மகாத்மா காந்தி, புத்தர் ஆகியோர் காட்டிய வழியில் பணிகளை ஆற்ற வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். உலக நாடுகளின் வளர்ச்சிக்கு இந்தியா ஆற்றி வரும் பங்களிப்புக்கு பெரும் வரவேற்பு கிடைத்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற கௌடில்யா பொருளாதார மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பிரச்சினைக்கு அமைதியான முறையில் தீர்வு காண கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்தியா சிறப்பான முயற்சிகளை மேற்கொண்டதாக குறிப்பிட்டார். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் அதிபர்களை 3 முறை பிரதமர் மோடி சந்தித்து பேசியதாகவும், மேலும் தாமும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் ஜெய்சங்கர் கூறினார். உலகில் அமைதி நிலவினால் மட்டுமே பொருளாதார வளர்ச்சி காண முடியும் என்றும் அந்த இலக்கை நோக்கி இந்திய அரசு தனது பணிகளை ஆற்றி வருவதாகவும் அமைச்சர் கூறினார். இந்தியாவின் இந்த பங்களிப்புக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற RSS பேரணியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டுள்ளார். RSS எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் தொடங்கப்பட்ட விஜயதசமியை முன்னிட்டு பேரணியானது சென்னை எழும்பூரில் இன்று நடைபெற்றது. இதில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன், RSS மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி தலைமையில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு, சிறப்பு இலக்கு படை சிறப்பு தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது வண்டகப்பாடி, ஈச்சங்காடு கிராமங்களின் அருகே சாராயம் காய்ச்ச பயன்படும் சுமார் 800 கிலோ வெல்லம் மற்றும் கண்ணூர் கிராமம் காட்டுக்கொட்டாய் அருகே 10 லிட்டர் கள்ளச்சாராயத்தை கைப்பற்றினர். மேலும் மத்திய நுண்ணறிவு பிரிவுடன் இணைந்து வண்டகப்பாடி கிராமத்தில் சாராயம் காய்ச்ச பயன்படும் சுமார் 2 டன் வெல்லம் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கனமழை காரணமாக காவிரி ஆற்றுக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 17,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி ஒகேனக்கல் அருவிகள் மற்றும் ஆற்றுப் பகுதிகளில் குளிக்கவும் பரிசல் சவாரி செய்யவும் மாவட்ட நிர்வாகம் இன்று முதல் தடை விதித்துள்ளது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் உள்ள ஐந்தருவி, சினி அருவி, மெயின் அருவி ஆகிய அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மகளிர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற 106 ரன்னை வெற்றி இலக்காக பாகிஸ்தான் நிர்ணயித்துள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அந்த அணியில் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் சரிந்தன. 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 105 ரன் மட்டுமே பாகிஸ்தான் அணி எடுத்தது. இதையடுத்து 106 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி விளையாடி வருகிறது. மாலை 6 மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணி ஸ்காட்லாந்து அணியை எதிர்கொள்கிறது.
சுல்தான் ஜோஹர் கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான 18 பேர் கொண்ட இந்திய ஆடவர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் நடைபெறும் 12வது சுல்தான் ஜோஹர் கோப்பை போட்டிக்கு அமீர் அலி கேப்டனாகவும் ரோஹித் துணை கேப்டனாகவும் செயல்பட உள்ளனர். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முன்னாள் ஹாக்கி வீரர் PR Sreejesh தலைமையில் இந்திய அணி மலேசிய பயணம் மேற்கொள்கிறது. வரும் 19ஆம் தேதி தொடங்கும் இந்த போட்டியில் அன்றைய தினமே ஜப்பானையும் 20ஆம் தேதி பிரிட்டனையும் இந்தியா எதிர்கொள்கிறது. இதேபோல் 22ஆம் தேதி மலேசிய அணியுடன் இந்தியா மோத உள்ளது. இறுதிப் போட்டி வரும் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி குவாலியரில் இன்று நடைபெறுகிறது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என்ற கணக்கில் இந்தியா வென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து 3 போட்டிகளை கொண்ட 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி தொடர் நடைபெற உள்ளது. இந்த தொடரின் முதல் போட்டி குவாலியரில் இன்று இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. டெஸ்ட் போட்டியில் அடைந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இன்றைய ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணி விளையாடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.